நண்பர்களே, மருதமலையில் வந்து பார்த்தீங்கன்னா கல் அடுக்கி வைக்கிறது வந்து ஒரு ஐதீகம். ஸோ இப்படி கல் அடுக்கி வச்சோம்னா அடுத்த வருஷத்துக்குள்ளே நம்ம வீடு கட்டிடுவோம்னு சொல்லி நானும் சின்ன வயசில் அடுக்கி வச்சிருக்க அனுபவம் இருக்குது. உங்களுக்கு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கே இப்போ அடுக்கி வைக்கிறாங்கன்னா மூலஸ்தானத்துக்கிட்ட முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா லைனாக படிக்கட்டில் கூட இருக்குங்க. இது மாதிரி.
சிறப்பு தரிசனத்துக்கு கூட்டத்தை பாருங்கள். இது வந்து பொது தரிசனம், இலவச தரிசனம். எங்கே வரைக்கும் நிற்கிதுன்னு மட்டும் லைனாக மட்டும் பாருங்கள். சரியாக ஒரு மணிக்கு பூஜை நடக்கும். அந்த பூஜை டைமில், சாரி பன்னெண்டு மணிக்கு, பன்னெண்டு மணி பூஜைக்கு நிப்பாட்டி போட்டிருப்பாங்க நினைக்கிறேன். தாய்மார்களை கீழே உட்காந்துட்டாங்க எல்லோரும். ஸோ இந்த லைன் எங்கே வரைக்கும் கண்டினியூ ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ ஏய் பரவாயில்லையே, இதில் இது மேலே வாங்க. இந்த மேட்டில் நடந்தீங்கன்னா கால் சுடாது. பரவாயில்ல, இங்கேயோட நின்றுச்சே. நாங்களாம் கோயிலை சுற்றி வந்த ஒரு நாள் ரிட்டர்ன் அந்த வழியா. பரவாயில்ல, இதோட நின்றுச்சு. ஸோ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரவாயில்ல, நிழலே நின்றுச்சு. ஸோ நாங்கள் கோயிலை சுற்றி கீழே போய் பன்னிரெண்டு மணிக்கு சாப்பாடு போடுவாங்க, அன்னதானம். சாப்பிட்டு தான் இந்த டைமு ரிட்டர்ன் வந்து சாமி கும்பிட போகிறோம். இதன் கிடையே வந்தோடனே விநாயகரையும் மூலஸ்தானத்தையும் கும்பிட்டாச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நம்ம லஞ்ச் முடிச்சுட்டு வந்து சாரி அன்னதானம் சாப்பிட்டு வரலாம். ஏன்னா வரம் வர டைம் பூரா சாப்பிட முடியல. கரெக்டாக அந்த டைம் வர்றோம். இங்கே பன்னெண்டு மணிக்கு பூஜை, கீழே போனால் முடிஞ்சது அப்படின்றவாங்க. அதனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்னொரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் இருக்குது. கீழே போய் அன்னதானம் லைனில் நின்று சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். ஏதோ ஒர்க் நடந்துகிட்ருக்கு பாருங்கள், செமையாக இருக்குது. அன்னதானம் டோக்கன் ஒரு வழியாக வாங்கியாச்சு, மூணு ஒம்பது ரெண்டு. ஸோ அன்னதானத்துக்கு கூட்டத்தை பாருங்கள். ஏய், இது வாங்கி சாப்பிட்லாமா? மிளகு சாப்பாடு சாப்பிட்லாம் அன்னதானத்துக்கு முன்னாடி. வாங்க, ஒன்று வாங்க. தேவேசுக்கு கொடு மிளகு சாப்பாடு.